திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக 13ஆம் தேதி வந்து அடாத மலையிலும் விடாத ஆட்டங்கிற மாதிரி 13ஆம் தேதி வந்து திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். வர்றவங்க நிச்சயமாக வாங்க. திருச்சியிலேருந்து போகுது. ஜே டூரிசத்தில் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் நம்ம மக்கள் கூட்டிகிட்டு வராங்க. நிச்சயமாக அதாவது 14ஆம் தேதி வந்து திருச்செந்தூர் மலைமேல் பார்வதி, அப்புறம் திருச்செந்தூர், அதற்கப்புறம் நைட் அன்னைக்கு தங்கிட்டு காத்தாலாண்டி சீக்கிரம் போய் திற்பரப்பு ஃபால்ஸில் செம்ம குளியல், செம்ம தண்ணி வருது, அட்டகாசமாக நல்லா இருக்குது. எல்லாருக்கும் உங்களுக்கு கல்யாண மண்டபம் பெரிய ஹால் எடுத்துருக்காங்க. அங்கே போய் தங்கிட்டு நீங்கள் நல்லா குளிச்சுட்டு நல்லா காத்தால சாப்பாடு சாப்பிட்டுட்டு பத்துக்காணி எங்களுடைய தென்னிந்தியாவின் வைஷ்ணவி தேவி டெம்பிள், அதாவது சக்தி பீடத்தில் ரொம்ப சிறந்த சக்தி பீடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி அட்டகாசமான சக்தி பீடம் எதுன்னு கேட்டிங்கன்னா காளிமலை. உண்மையில சொல்கிறேன், துர்கா தேவி தான் அட்டகாசமான டெம்பிள். நீங்கள் போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். Super sir. அதே மாதிரி இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜே டூரிசத்தில் அதாவது முழுக்க முழுக்க உலகம் முழுக்க எல்லா இடங்களுக்கும் போக போகிறோம். இதுதான் உண்மையான விஷயம். மக்களை வந்து பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. எந்த யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கயிறு கட்டினாவே காரியத்தடைன்னு நினைப்பு வச்சுங்க. முதல்ல ஒரு கையில் கயிறு கட்டினீங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. அப்போ காரியத்தடை, கயிறு வந்து என்ன பண்ணும், காரியத்தடை. நீங்கள் எங்கேயுமே பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், இறைவனோட வழிபாடு புரிய சரணாகதி அடைகிறது சிறப்பான விஷயம். அதனால் அதை முன்னிட்டு நம்ம தலைவர் வந்து உலகம் முழுக்க ஜே டூரிசத்தில் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டு போக சொல்லியிருக்காரு. டெம்பிள் டூரிசம் அது வந்து பெரிய லெவலில் பயன்பட போகுது. இப்போ வந்து நாங்கள் காசி, கயா, அலகாபாத்து இதுக்கு போகிறோம். அதாவது மகா கும்பமேளா நடக்க போகுது அலகாபாத்தில். அதாவது கும்பமேளாங்கிறது ஒரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. மகா கும்பமேளாங்கிறது 40 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அட்டகாசமான மகா கும்பமேளா. மதமா எங்கள் ஜே டூரிசத்தில் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் 100% எங்கே போகலான்னா அலகாபாத் திரிவேணி சங்கமத்துக்கு வாங்க, செம்மையாக இருக்கும். ஒரு நாளைக்கு 3 கோடி பேர் வருவாங்க. அடித்து தம்சம் பண்ணிடுவாங்க கும்பல். அதாவது சார சாரையா அகோரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்வாணமாக இருக்கக்கூடியவங்களே வருவாங்க. அங்கே வந்து அகோரிகள் வருவாங்க. பயங்கரமாக வந்து அந்த புனித நீரில் ஆடுவாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதியில். அலகாபாத் அப்படிங்கிற ஊரையே பிரயாக்ராஜ் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அந்த ராஜாபுரம் மாற்றிட்டாங்க. பெரிய மாற்றம். அயோத்தியா போகிறோம். ஜே டூரிசத்தில் நிச்சயமாக வர்றவங்க வாங்க. நீங்கள் வரீங்க, நான் வந்து மலேசியாவில் இருக்கேன் சார், சிங்கப்பூரில் இருக்கேன் சார், லண்டனில் இருக்கேன் சார். ஏன்னா சொக்கு வராரு. இதில் யார் வரா? சொக்கு வராரு. அப்போ நீங்கள் வரணும்னா நிச்சயமாக வாங்க. சொக்கோட ஒரு 5 நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம். 73 39 124 224 என்ற நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 100% உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாய் சிவா, ரகு, அப்புறம் அனந்தகிருஷ்ணன், என்னுடைய தம்பி கூப்பிட்டு போகிறாங்க. 4 பேர் தான் போகிறாங்க. நான் பைலட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். செம்ம ஃபுட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஃபுட்டை நீங்கள் அங்கே பார்க்கலாம். எல்லாருமே அங்கே கடுகெண்ணெய் போட்டு சமைப்பாங்க. ஆனால் நம்ம சுத்தமான அட்டகாசமான நம்ம ஊர் எண்ணெயே செக்கெண்ணெயே கொண்டு போய் போட்டு சமைக்கிற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னா இதான் நல்ல விஷயம், நான் பார்த்துக்குங்க. அப்போ ஜே டூரிசத்தில் உலகம் முழுக்க டெம்பிள் டூரிசம் கூப்பிட்டு போக போகிறோம். சார் எல்லாம் ரைட்டு சார், ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து என்னுடைய நண்பர்லாம் கேட்டாங்க, சார் எனக்கு கேலண்டர் வேணும் சார் அப்படின்னு. இப்போ கேலண்டரில் ஆண்டாள் கேலண்டர் எல்லாம் முடிஞ்சிருச்சு என்கிட்ட. ஆக்சுவலாக நான் கேலண்டர் தரப்போகிறது ராமருடைய கேலண்டர் தான். ராமர் பட்டாபிஷேக கேலண்டர் ஒவ்வொருடைய வீட்லேயும் நீங்கள் ஏன்னா ஆண்டாள் கேலண்டர் ஏற்கனவே நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க, அந்த கேலண்டரில் கேட்க மாற்றிட்டு வச்சுக்கோங்க. ஆனால் ராமர் பட்டாபிஷேக கேலண்டர் அட்டகாசமான கேலண்டர். ராமர் ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் ராமர் பட்டாபிஷேகம் இருக்கணும் நிச்சயமாக. அந்த கேலண்டர் வேணும்னா நீங்கள் கால் பண்ணாதீங்க, தயவுசெய்து ஒரே மெசேஜாக போட்டுருங்க. அதாவது 73 73 64 66 68, அதில் எல்லாமே டீட்டெயில், பின்கோடு இருக்கணும், ஃபோன் நம்பர் இருக்கணும், எல்லாமே கரெக்டாக அனுப்புங்க. நேரத்தை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஜெயிப்பீங்க. அப்போ இதுதான் உண்மையான விஷயம். சார் என்ன சார் சும்மா இதையே சொல்லிட்டு இருக்கீங்க, தேஞ்சா ரெக்கார்ட் மாதிரி வேறு ஏதாவது பேசுங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக நீங்கள் ஸ்ரீராமில் ஃபஸ்ட் கிளாஸாக விஷயம் சொல்ல போகிறேன் வாஸ்தை பற்றி. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம போய் நேராக இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்த பார்த்துட்டு பேசுகிறேன். சும்மா பார்க்காம அடிச்சு விடுறது. ஒரு வாஸ்து பேசுவான் யூடியூப்ல உட்காந்துட்டு, அவன் ஒரு மணி நேரம் போட்டானா 20,000 பேர் பார்க்கலாம். அது பார்க்கட்டும், அவனுக்கு சொந்த வீடே இருக்காது. உண்மையான விஷயத்த சொல்றேன், சொந்த வீடு இருக்காது. அவன் பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி பேசுவான். ஒரு மாதம் இங்கே இருப்பான், இன்னொரு மாதம் அந்த இடத்துல இருப்பான். நான் தான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அப்படின்னு இன்னொரு இடத்துக்கு போவான். எல்லாம் கேட்டகரி இப்படி தான் இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வாழ்ந்த அனுபவிச்சனுடைய அனுபவம் வேற, கத்துக்குட்டி அனுபவம் வேற. அப்ப நீங்க என்ன பண்ணணும் வாழ்க்கையில, நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு தான். ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு நிச்சயமா ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. ஒரு வாஸ்து கன்சர்ன் இல்லாமல் நீங்க வீடு கட்டுறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நம்ம தலைவலி ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், ஒரு காய்ச்சல் ஒரு நம்ம ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஹார்ட் சர்ஜன் நீங்க பண்ண முடியுமா? அப்ப யார் தேவை? அந்த இடத்துல டாக்டர் தேவை. அது போன்றுதான் வாஸ்து கன்சல்ட்டும். நம்ம யாரை பிடிக்கணும்? அனுபவசாலியை தான் பிடிக்கணும். வாழ்க்கையில அனுபவசாலி தான் பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கும் நிச்சயமா. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் இந்தியாவிலே மாறுபடுறேன் வாஸ்துல. ஏன்னா ஒரு இடம் வந்து சதுர செவ்வகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டாங்க. மனையும் சதுர செவ்வகம். அதே போன்று என்ன சொல்றேன், வீடும் சதுர செவ்வகம். வீட்டையும் கட் பண்ணாதீங்க. ஆனா வீட்டுக்குள்ள மட்டும் கட் பண்ணலாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு வீட்டில் நான் நேராக போறேன், அந்த வீடு பக்காவா இருக்கு. தெற்கை விட வடக்குல இடம் ஜாஸ்தியா இருக்கு, மேற்கை விட கிழக்குல அதிகம் ஜாஸ்தியா இருக்கு.
வெளியில வடக்கு பார்த்த மனை, வெளியில அழகா காம்பவுண்டை கேட்டை ஒரு அடி இழுத்து போட்டு கட்டிட்டாங்க. அட்டகாசம் தான். ஆனா அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் அந்த தலைமகன் சரியா இல்லை. என்ன சார் காரணம்? நான் சொல்றேன், ஒரு பெத்த அம்மா அப்பா ஒரு குழந்தைய பெக்கிறாங்க, ஒரு அம்மா அப்பா பெற்றோர்கள், அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை வந்து பெரியவனாகி அந்த அப்பா அம்மாவை புத்தி சொல்ற அளவுக்கு அந்த பெற்றோர்கள் நடந்து கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? குடிப்பழக்கம் தான். அந்த வீட்டில் குடிக்கிறார். அப்ப அந்த வீட்டில் தென்கிழக்கு சரியா இல்லை. அப்ப தென்கிழக்கு நீச்சத்துல போகுது அந்த வாசல் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்க, அதாவது ஸ்ப்ளே மாதிரியே அந்த வீட்டை கட் பண்றார். ஏன்னா கார் பார்க்கிங் நிப்பாட்டுறதுக்காக, கார் வந்து நிப்பாட்டுங்கிறதுக்காக அந்த வீட்டை வடகிழக்கு மூலை அந்த பில்டிங் மெயின் பில்டிங்கே ஃப்ளே மாதிரி கட் பண்றார். இன்ஜினியரோட அற்புதமான அந்த மண்டேல மூளைக்கு என்ன வரும்? இவருக்கு என்ன ஒரு வீட்டுக்காருக்கு நல்லா தொழில் பண்ணிட்டு இருந்தவன் வீணா போயிட்டான். அவ்வளவுதான் மேட்ரு. அந்த என்னைக்கு அந்த வீடை கட்டினானோ அதை விட கையேந்திக்கிட்டு யாரு பெண்கள்கிட்ட கையேந்தி தான் சாப்பிடணும். இப்போ அந்த வீட்டில் யார் சம்பாதிக்கிறான்னா, அந்த வீட்டில் அவன் மனைவி சம்பாதிக்கிறாங்க, அந்த பெண் குழந்தை சம்பாதிக்குது. ஆண் படிச்சுட்டு சும்மா உட்காந்துருக்கான் அண்ணன். அவன் வீட்டுக்காரர் என்ன பண்றாரு, இந்த வீடை கட்டினதுலேருந்து சும்மா உட்காந்துருக்காரு. இதுதான் உண்மை. சார் நீங்கள் என்ன சார் நீங்கள் போய் பார்க்காமலே பேசுறீங்களா சார்? நான் போய் பார்த்த இடத்துல நடந்த பதிவு உண்மையான பதிவு தான் நான் போடுவேன். சும்மா அடிச்சு விடுற வேலையெல்லாம் கிடையாது. நான் தான் சொல்றேன், நீங்கள் யாரை பிடிச்சிக்கணும், நியாயமாக செய்யக்கூடிய ஆள் தான். அப்போ யார் அனுபவசாலிங்கிறது தான் பார்க்கணும். அப்போ ஒரு வீட்டில் ஒரு கார் போடுறதுக்காக என்னத்தை கட் பண்றார்? ஒரு வடகிழக்கு மூளையே சுத்தமாக கட் பண்றார். சார் இவருக்கு என்ன சார் பாதிப்பு வரும்? பாதிப்பை நான் அப்புறம் சொல்றேன். அதற்கப்புறம் என்ன பண்றார்? தான் கார் போர்ட்டிக்கோ போறதுக்காக பில்லரை கொண்டு போய் எங்க போறார்? காம்பவுண்ட்ல கொண்டு போய் போடுறார். இப்ப நான் பார்த்த விஷயத்த பார்த்த நடந்த இடத்துல நடந்த விஷயம் முந்தானது பார்த்ததை நான் இன்னைக்கு நேற்று பேச முடியல, இன்னைக்கு நான் லைவா பேசுறேன். அப்ப சார் எங்க சார் இருக்கு? அதெல்லாம் வேணாம், அந்த பார்ட்டி பேரை சொல்லக்கூடாது, எந்த ஊருன்னு சொல்லக்கூடாது. அப்ப ஒரு கார் போர்ட்டிக்கோ போறதுக்காக அந்த பில்லரை கொண்டு போய் எங்க போறாங்க? ஒரு காம்பவுண்டோட கிழக்கு காம்பவுண்ட்ல கொண்டு போய் அந்த பில்லரை போடுறாங்க. அப்ப அந்த வீட்டில் பாருங்க, நான் சொன்ன மாதிரி அந்த என்னைக்கு அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சு பேஸ்மெண்ட்டை போட்டாரோ, நல்லா பெரிய லெவலில் சம்பாதிச்ச பெரிய பிஸ்னஸ் மேன், அவர் ஏகப்பட்ட இடத்த சம்பாதிச்சவர் என்ன பண்றாருன்னா எல்லாமே இழந்துட்டு வேலைக்கு போறார். நல்லா பார்த்துக்குங்க, வேலைக்கு போறார், தலைமகன் வேலைக்கு போறார். வேலை போற இடத்துல ஒரு மாசம், ஏன்னா பணக்காரராக இருந்துட்டு பெரிய லெவலில் முதலாளியாக இருந்துட்டு வேலைக்கு போக முடியாது. ஒரு 10 மாசத்துல 10-15 கம்பெனி மாறுறார், அவர் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்புறம் என்ன பண்றது, நீ வேலைக்கே வரவேணாங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்ன பண்ணுது அப்படின்னா, இதை விட என்ன இன்னொரு தப்பும் பண்றாருன்னா சேர்த்து, எப்பயுமே நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ஏழ்மை மனநிலை என்னன்னா, வெளியில போறோம் நம்ம வந்து இதை என்ன சொல்லுவீங்க, சாரி, என்ன இந்த பெரிய காரியம், இந்த இதுக்கு போயிட்டு வரோம், நான் குளிச்சுட்டு தான் சார் வீட்டுக்குள்ளே போவேன். அப்பா டக்கர் தான் நம்ம நினைக்கிற எண்ணம் இருக்கே, நம்ம ரொம்ப அப்பா டக்கரான எண்ணம். ஒரு பஸ்ஸில் போறீங்க, ஒரு ட்ரெயினில் போறீங்க, நல்லா கேட்டுங்க. பஸ்ஸில் போவேல தூரமான பெண்கள் இருப்பாங்க, நல்லா கேட்டுங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு போன ஒருத்தன் வருவான், கெட்ட காரியத்துக்கு போன ஒருத்தன் வருவான், எல்லாரும் வருவான். அந்த பஸ்ஸில் நம்ம மனதுக்கு தெரியாது யார் கூட எங்கே போயிட்டு வரான்னு தெரியாது. ஆனால் நம்ம அப்படியே நேராக வந்துட்டு வீட்டுக்குள்ளே போவோம். ஆனால் கெட்ட காரியம் போனால் குளிச்சுட்டு தான் வரணும், நான் தப்பே சொல்லலை, உண்மைதான். ஆனால் இதுக்காக என்ன பண்ணுவார்னா, படி கீழே ஒரு பாத்ரூமை போடுவார். தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிறது, அவ்வளோதான் மேட்ரு. இதெல்லாம் எப்படி புத்தி வேலை செய்யும்னா, ஒரு மனை சதுரமா இருந்தால், ஒரு கட்டக்கூடிய இடமும் சதுர செவ்வகமா இருந்தா எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இப்ப முதல்ல அவர் வடகிழக்கு மூலையை ஃப்ளேம் மாதிரி பண்றாரு. என்ன பண்றாரு, அந்த பில்டிங்கே ஆக்சுவலா ஒரு மனை வந்து கார்னர் சைட் எப்படி இருக்குமோ அது மாதிரி போடுறாரு ஒன்று. ரெண்டாவது என்ன பண்றாரு, படி கீழே டாய்லெட் பாத்ரூம் போடுறாரு. நம்ம பெரிய காரியம் போயிட்டு தான் குளிக்கணும் அப்படிங்கிற மனநிலை. அப்ப பெரிய காரியத்துக்கே போக முடியாது. சத்தியமான உண்மை இதுதான் நான் சொல்லக்கூடிய உண்மையான விஷயம். அப்ப வாழ்க்கையில நீங்க இது போன்ற விஷயங்களை வீடு கட்டும் பொழுது பண்ணீங்கன்னா பெரிய தவறு. உண்மையா சொல்றேன். எப்பயுமே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, ஒரு வாஸ்து கன்சல்ட்னா டிராயிங் போட்டு கொடுத்துருவாரு போயிடுவாருன்னு நினைக்கிறோம். தவறு. நான் அந்த மாதிரி வாஸ்து கன்சல்ட்டை நீங்க கூப்பிடாதீங்க. நான் ஓப்பனா பேசுறேன். ஒரு வாஸ்து கன்சல்ட்டோட வேலை, அவர் வந்து உங்க மனையை முதல்ல பார்க்கறது முதல் விஷயம், முதல் வேலை. ரெண்டாவது வேலை, உங்க மனைக்கு மூலமட்டம் அடிக்கல அவர் பக்கத்துல இருக்கணும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த நேரத்துல உங்களுடைய மேஸ்திரியோ இல்ல இன்ஜினியரோ, சார் வடக்கு பார்த்து கொஞ்சம் லேசா பில்டிங்கை திருப்பினா ரொம்ப அமிர்த யோகம் சார் அப்படிமா. அப்போ அது வரைக்கும் நீங்க கரெக்டா இருப்பீங்க. இந்த அமிர்த யோகம்னு சொன்னதுக்கு அப்புறம் லேசா திருப்புங்க சார் அப்படிங்க. ஒரு மூளையை லேசா திருப்புனீங்கன்னா 3 மூளை அவுட்டு. அப்ப 4 மூளையுமே டோட்டல் அவுட்டு. அதுதான் உண்மை. அப்போ ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் வேலை, மூளை மட்டம் கட்டையில பக்கத்துல இருக்கணும். மூளை மட்டம் யாருக்கும் கட்ட தெரியாது ஒழுங்காவே. எப்படின்னா, நம்மளால என்ன பண்ணா மூளை மட்டத்தை மட்டும் கட்டுவாங்க, வீட்டுக்கு மட்டும் கிடையாது. முதல்ல மனைக்கு மூலமட்டம் கட்டணும். முதல்ல என்ன பண்ணணும், அந்த மனையை மூலமட்டம் கட்டணும். அப்புறம் அந்த மனையிலிருந்து வீட்டுக்கு மூலமட்டம் கட்டணும். அப்புறம் மூளைக்குத்து எடுக்கணும். தண்ணி தொட்டிக்கு மூளைக்குத்து பார்க்கணும். போர் போறீங்கன்னா மூளைக்குத்து பார்க்கணும். செப்டி டேங்க்கு மூளைக்குத்து பார்க்கணும். இது எப்போ பார்க்க முடியும்? பேஸ்மெண்ட் ஆஸ் பண்ணையில மட்டும்தான் பார்க்க முடியும். அப்போ எவ்வளோ தெளிவாக செய்யணும். இதுதான் உண்மை, நிச்சயம் நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ ஏனோ தானோ நம்ம வீடு கட்டணும்னு நினைச்சோம்னா, நல்லா இருக்கிற ஆளு நம்மளே நம்ம தலையில நம்ம உடம்புல என்ன பாதிப்போ பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் உண்மை. அப்போ பேஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் பார்த்துட்டோம் சார். பேஸ் பண்ண வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த கன்சல்ட்டை கூப்பிட்டு கரெக்டாக இருக்கா, ஏதாவது சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக் பில்லர் போடல ஏதோ வந்துருச்சுன்னா கூடயும் பேஸ் பண்ணுறதுல ஒரு அடி அரை அடி கால் அடி இருந்தால் கூடயும் சரி பண்ணி திருப்பிடலாம்.
அப்ப இதுதான் உண்மை. அப்ப முதல்ல பாதை, தெரு, தெருவுக்கு மேல மன உயரமா இருக்கணும். மனையை விட என்ன உயரமா இருக்கணும்? பேஸ்மெண்ட் உயரமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. சார் அவருக்கு என்ன சார் நடந்துச்சு அதை சொல்லுங்க சார். அப்ப வடமேற்கும் வடகிழக்கும் பாதிப்போடு அந்த வீட்டில் இருக்கு. வடகிழக்கும் வடமேற்கும் பாதிப்போடு இருக்கும் பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூளை நரம்பு, அதாவது கை கால் இழுத்துக்கிற விஷயம், இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து வீட்டுக்குள்ளேயே போட்டுரும், முடக்கி போட்டுரும். முடக்குவாதம் வந்து முடக்கி போடும். அப்ப இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு நிச்சயமான பதிவு, உண்மையான பதிவு. நான் போய் பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயத்தை தான் நான் சொல்றேன் உங்கள்கிட்ட தெளிவா. அப்ப ஒரு அந்த வீட்டுக்காருக்கு என்ன சார் ஆச்சு? நல்லா இருந்த மனுஷன் மூளை நரம்பு பாதிக்கப்பட்டு கை கால் இழுத்து வெளியில வர முடியாம வீட்டுக்குள்ளே கிடக்குறான். அப்ப என்ன, வீட்டை விட்டு வெளியே போய் நான் வந்து பாத்ரூம் பெரியாரியம் போயிட்டு குளிக்கணும்னு நினைச்சு போட்ட பாத்ரூம் வேலை செய்யல. ஏன் வேலை செய்யல? இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவெல்லாம் உண்மை. நம்புனா நம்புங்க, இல்லைங்க நான் எப்படி வேணா வீடு கட்ட, நீ என்ன பெரிய அப்பாட்டக்கரா, எல்லா ஊர்லையும் வீடு வாஸ்து கட்டலையா அப்படின்னா கட்டிட்டு போறான். நான் என்ன பண்ண போறேன்? வீட்டில் எந்த தவறு பண்ணாலும் யாரை பாதிக்கும் தெரியுமா? என்ன, உங்களை தான் பாதிக்கும். யாரு? நோயோட வாழ்வோம். இதுதான் உண்மை. நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும். வாஸ்து கட்டினா பணம் கொட்டுமா சார்? கொட்டவே கொட்டாது. நான் இன்னமும் சொல்றேன், நீங்க வாஸ்துப்படி நான் வீடு கட்டிட்டேன் சார், பணம் கொட்டுமா? சத்தியமா கொட்டாது. நான் இப்பயே சொல்லிவிட்டேன். உண்மை. உங்க மண்டை வேலை செய்யும். என்ன வேலை செய்யும்? உங்க மண்டை வேலை செய்யும். என்ன செய்யும்? படுத்தா முதல்ல நிம்மதியா தூங்குவீங்க. போதும் என்கின்ற மனநிலை முதல்ல ஒரு மனிதன் யார் ஒருவன் படுத்தோனையே தூங்குறானோ அவன் தான் வாழ்க்கையில பெரிய வெற்றியாளர். அப்ப வாழ்க்கையில போதும் என்கின்ற மனநிலையை உருவாக்கும். அதற்கப்புறம் என்ன வரும்? நிம்மதியான வாழ்க்கை வரும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். அதற்கப்புறம் தான் என்ன வரும்? பணமே வரும். அப்ப வாஸ்துபடி வீடு கட்டினா பணம் கொட்டுமான நோய் இல்லாத வாழ்க்கை தான். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, யாரா இருந்தாலும் சரி, பஞ்சபூதத்தை சரியா அமைக்கிறது தான் விஷயம். உங்க வாழ்க்கையில இதுதான் உண்மை. நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவு நிச்சயமான உண்மையான பதிவு. உங்க வாழ்க்கையில எந்த இடத்துலையுமே உங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலையை கார்னர் ஃப்ளே பண்ணாதீங்க, இல்லை கார் போர்ட்டிக்காவை கட் பண்ணாதீங்க. அந்த பில்லரை கொண்டு போய் கிழக்கு காம்பவுண்டில் போகிறது மிகப்பெரிய தவறு. அப்போ அந்த குடும்பத்தினுடைய பையன் பாதிப்பு. அப்போ மாடிப்படி ஏறுறார் வெளியில, இதே ஒரு தப்பு பண்ணிட்டு படி கீழே டாய்லெட் பாத்ரூம், அந்த படியை அடுத்த மாடிக்கு அதுலேயே ஏறி மாடிக்கு போறார். அப்போ ஒரு மூளை மட்டுமே இல்லை அந்த வீட்டில். இப்போ வடமேற்கு பெரிய லெவலில் அப்படியே இந்த படி கிராஸாக இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? வீடு கட்டுற, வீடை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். முன்னோர்கள் சும்மா சொல்லலை.
வாழ்க்கையில் அனைத்தையுமே ரசித்து ருசித்து சொன்னாங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், நல்லா சூப்பராக இருக்கணும்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் கட்டும்பொழுது வடகிழக்கு மூலையில் இந்த தவறை பண்ணாதீங்க. வடமேற்கும் வடகிழக்குலையும் இந்த தவறை பண்ணாதீங்க. பண்ணுனா மிகப்பெரிய பாதிப்போடு நம்ம வாழ்க்கையில் வாழ்வோம். நம்ம குடும்ப ஆண்மகன்கள் அந்த வீட்டில் சிறப்பாக ஜெயிக்கிறதில்ல, பெண்கள் தான் போய் சம்பாரிச்சு வந்து வீட்டில் போடுறாங்க. இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன தான் பேசினாலும் அந்த வீட்டில் வளர்கிற பிள்ளைங்க அம்மா பெற்ற அப்பா அம்மாவை நம்ம கண்ணு முன்னாடியே திட்டுறாங்க. நான் பார்த்ததுல என் வாழ்க்கையில் இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அப்போ ஒரு குழந்தைகள் பெற்ற குழந்தை ஒரு அப்பாவை போய் புத்தி மிஷன் என்னையா இருக்கா, தண்டமாக இருக்கா, வீட்டில் உட்காந்துருக்கா, எனக்கு கூடவே வேலை செய்யலை, நீலாம் ஒரு மனுஷனாயான்னு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா என்ன அர்த்தம்? பெத்த அப்பாவுக்கு எப்படி இருக்கும் மனதில் யோசனை பண்ணி பாருங்க. அதுக்கு என்ன காரணம்? நம்ம ஒரு பாலா போன காரை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே நிப்பாட்டணும்னு நினச்சதுக்கு தான் காரணம். அப்போ மூளையை கட் பண்ணால் மூளை போயிடும். ஒவ்வொரு மூளையை கட் பண்ணால் ஒவ்வொரு மூளை பாதிப்பு ஏற்படும். அப்போ நரம்பு சம்மந்தப்பட்டது எதுன்னா நிச்சயமாக வடமேற்கு தலை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னா நிச்சயமாக சூப்பராக இருங்க, வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. நிச்சயமாக. எங்கே சார் இருக்கீங்க? பேங்காக்ல, இது சாரி பாம்பேயில் இருக்கேன். பேங்காக்னு வந்து போன வருஷம் நான் பேங்காக்ல இருந்தேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. பிறவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மலர்வோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.